எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சுடர் வந்து தாலியை வந்து கழட்டலான்னு இருக்கிறப்ப ஐயர் மட்டும் வெளில வராங்க. நீ இந்த தாலி வந்து உடனே வந்து கழட்டலாம் முடியாது, எனக்கு சம்மந்தப்பட்ட தாலியே இல்லை, எப்படி என் கழுத்தில் இதெல்லாம் வந்துச்சுன்னு கூட தெரில. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் எதுக்கு இதை வந்து சுமந்துக்கிட்டே இருக்கணும்? மற்றபடி செயினாக இருந்தால் பரவாயில்ல, கழுத்தில் வச்சுக்கலாம். இந்த தாலியெல்லாம் மறைச்சிட்டுலாம் இருக்க முடியாது. அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயத்த வந்து உண்மையை மறைச்சேன்னு சொல்லுவாங்க. நீ சொல்கிறதெல்லாம் புரியாமலாம் இல்லைம்மா. இந்த தாலியை வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு எதையுமே செய்ய முடியாது. வர பௌர்ணமி வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். இன்னும் பௌர்ணமி வரையும் சரியாக 15 நாள் இருக்குது. அந்த நேரத்தில் தான் வந்து நான் உனக்கு ஃபோன் அடித்து சொல்கிறேன் எப்போ இந்த தாலியை வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் உன் கழுத்தில் இந்த தாலி இருக்க தான் செய்யணும், பார்த்துக்கம்மா. இது யார் உங்களுக்கு போட்டாங்களோ அவங்களுக்கு நீ செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இல்லாட்டி அவங்களுக்கு பிரச்சனையாயிடும் ஐயர் வந்து சொன்னனால அப்படியே விட்டுட்டாங்க. அந்த இடத்துல மனோகரி வந்து கண்ணாடி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்களோட மனசாட்சி வந்து ஆப்போசிட்ல நிற்கிது. நீ இன்னமும் வந்து எழில கல்யாணம் பண்ணிக்கணும் முடியும்னு நம்பிக்கையோட இருக்கியா? ஏன் முடியாதான் என்ன? கண்டிப்பாக முடியும். இத்தனை நாள் வரைக்கும் நான் தான் அந்த முயற்சியில் இருந்தேன். இப்போ ஐயர் ஜாதக கட்டப்படி பார்த்தா அவனுக்கு கல்யாணம் ஆகும் தான் சொல்லியிருக்காங்க. எழில கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டு நான் சந்தோஷமாக எழில் கூட வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோகரி. அவங்க அப்பா வந்து வந்திருக்காங்க போல இருக்கு. மனோகரியோட அப்பா, என்ன அங்கிள் சொல்லிக்காமல் வந்திருக்கீங்க? உங்கள் பொண்ணுக்காக தெரியுமா இல்லையா? நான் சர்ப்ரைஸாக தான் வந்திருக்கேன். ஒரு மாதம் நான் இங்கே தான் இருக்க போகிறேன். ஒரு ஹாப்பியான விஷயத்த சொல்லிட்டு போகலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது மனோகரி வந்து கீழே இறங்கி வராங்க. என்னப்பா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது சுடர் வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. காஃபி ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பொண்ணு எது செஞ்சாலும் இந்த வீட்டுக்கு ரொம்ப சூப்பராக தான் எதுவாக இருந்தாலும் பார்த்து பார்த்து கவனிப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களை இவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்களா மனோகரி சொன்னா அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்கப்ப, நான் உனக்கு மாப்பிள்ளையை வந்து பார்த்து முடிச்சிட்டேம்மா. அவங்க வந்து வெளிநாட்டில் வந்து இருக்காங்க. கை நிறையா சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிக்கிறதுனா சாதாரண காசு இல்லைம்மா, கோடிக்கணக்கில் மாதம் மாதம் வருமானம் வருது. இந்த சம்பந்தம் மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கேன், நீ சந்தோஷமா உன் வாழ்க்கையே வேற லெவலில் வந்து இருக்கலாமா. ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி கார்லேயே வந்து போகலாம்லாம் பார்த்துக்கியேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னப்பா எனக்கு இப்போதைக்கு கல்யாணம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒன்று வந்து என்ன சார் கல்யாணம் தானே, பொண்ணுகிட்டலாம் ஏன் கேட்கணும்? அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுல விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்பாதீங்க சார், அவங்க வெக்கப்பட்டுட்டு கூட இது மாதிரிலாம் சொல்லலாம், கால அவகாசம் கேட்கலாம். நீங்கள் மட்டும் கல்யாண ஏற்பாடெலாம் பண்ணுங்க, அதுதான் ஒரு அப்பாவாக நீங்கள் செய்கிற கடமை. சூப்பராக வந்து சொல்லிட்டு இருக்காமா, இந்த வயசில் இது மாதிரி சொல்கிற. ஆனால் ஏன் பொண்ணு இதெல்லாம் கேட்கவே மாட்டேங்கிறாளே. அப்பா மற்றவங்க பேச்சை கேட்காதீங்க, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு உனக்கே தெரியும் இல்லை, நீ தான் பிடிவாதக்காரின்னு தெரியுமே, ஏன் நீ கல்யாணம் வேணான்னு சொல்கிற? நீ யாரையா லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார், இவங்க கல்யாணம் வேணான்னு சொல்லி இவ்வளோ ஆணித்தனமாக இருந்தாங்கன்னா நிச்சயம் யாரையாவது லவ் தான் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது தான் சார் பொண்ணோட மென்டாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
ஏன் வாழ்க்கையில் முடிவெடுக்க நீ யார் அப்படின்னு சொல்லி கண்ணா நான் எல்லாரும் முன்னாடி வந்து மனோகரி வந்து சுடரை வந்து திட்டுறாங்க. முடிவெடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் சரியான முறையில் முடிவெடுக்கலை. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி வாழ்க்கை வந்து கம்ப்ளீட் ஆகணும்னா குழந்தை குட்டின்னு வாழ்ந்தாதான் உண்டு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் ஏன் வேணான்னு சொல்கிறீங்க? உங்கள் அப்பா உங்களுக்கு ஏற்ற பையனை தான் பார்த்துருப்பாங்க. சார் சொல்கிற சம்பந்தத்தெல்லாம் பார்த்தா நீங்கள் வேற லெவலில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை வந்து ஒத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சுடர் சொல்கிறத ஏமா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு கனகவேல் பாட்டி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல எழில் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக சொல்கிறேன், கல்யாணம் ஆனாதான் லைஃப் வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே இன்னொரு ஒரு மாதம் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், அதனால இந்த சம்பந்தத்தை இன்னொரு 10 நாள் கழிச்சு அவங்கள இங்கே உன்னை வந்து பார்க்க சொல்கிறேன், நிச்சயம் வந்து உனக்கு மாப்பிள்ளையை பிடிக்கும், பார்க்காமலாம் சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. எல்லாரும் சேர்ந்து என் மனசை வந்து மாத்துறீங்களே, மாற்றி தான் ஆகணும் சரிங்களா அப்படின்னு சொல்லி நம்ம சுடர் வந்து பேசினோன்னே சுடர் தனியாக சிக்குவல்ல, அப்புறம் நான் உன்னை கவனிச்சுக்கிறேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சுடர் வந்து தனியாக இருக்கிறப்ப மனோகரி வந்து பேசுகிறாங்க. என்னது வந்த வேலையை பார்க்க மாட்டியா, உனக்கு இந்த வீட்டில் என்ன வேலை? சொல்லுங்க மேடம், இந்த வீட்டில் எனக்கு என்ன வேலை, மறந்துடுச்சே அப்படின்னு சொல்லி தலையை சொரிஞ்சிக்கிட்டே பேசுகிறாங்க. என்ன நக்கலா? அப்படியெல்லாம் இல்லை மேடம், நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த வந்து கேட்கணும்னு நினைக்கிறீங்க, அதை டேரெக்டாகவே கேட்க வேண்டியதானே, எதுக்கு சுற்றி வந்து கேட்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, எங்கள் அப்பா என்கிட்டயா எழில்கிட்ட அப்புறம் எழிலோட அம்மா கிட்ட பேசுகிறாங்க. என்னோட கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயம் படி நீ ஏன் முந்திரி கொட்டை மாதிரி பேசுகிற? நல்லது தானே மேடம், உங்களுக்கு நல்லது தானே சொன்னேன், நல்லபடியாக வாழுங்கன்னு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, அதை சொல்ல நீ யார், என்ன எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நீ பெரிய ஆளுன்னு நினச்சியா? உன்னை நினச்சேன்னு வச்சுக்கேன் நீ இந்த வீட்டை விட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், நானே இந்த வீட்டை விட்டு தான் போகணும்னு ஆசைப்பட்றேன், கதவு திறந்து தானே இருக்குது, போக வேண்டியதானே மேடம். உங்களை மாதிரி எல்லாம் நான் எடுத்தோம் கவுத்தோன்னு வரதுனா வரத்துக்கும் போகிறதுனா போகிறதுக்குன்னு இது ஒன்று சத்திரம் இல்லை மேடம், எனக்கு அதுவாக நடக்கணும் மேடம், அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன். என்னடி போகிற போக்கில் வந்து என்ன அசிங்கப்படுத்துறியா? நான் ஒன்றும் செய்யலை மேடம், நீங்கள் செய்கிறத வச்சு தான் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மனோகரி யாருன்னு தெரியாமல் நீ பேசிக்கிட்டு இருக்க, நான் நினச்சேன்னு வச்சுக்கேன் உன்னை என்ன வேணான்னு பண்ணலாம், என்கிட்டயே நீ மோதி பார்க்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லி நம்ம மனோகரி வந்து பேசுகிறாங்க. மேடம் நீங்கள் நினச்சா என்ன வேணான்னு பண்ணலாம், ஆனால் எங்களை மாதிரி சாமானியன்லாம் எப்படி மேடம் இருக்க முடியும்? நாங்கள் நினச்சிருவோம், ஆனால் எங்களுக்கு நடத்தி கொடுக்கறது கடவுள். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன வேணான்னு முடிவு பண்ணலாம், ஆனால் மேலே ஒருத்தர் இருக்காங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இதை நினச்சி செல்விக்கிட்ட வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இவ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? சுடர்னால உங்களுக்கு பிரச்சனை தான் வந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு வேற கல்யாணம் பேசி முடிச்சிருவா போல இருக்கே, அவளுக்கு கூடிய சீக்கிரம் வேலை வாங்கி கொடுத்து அனுப்பிச்சி வைக்கணும்னு பார்த்தா என் வாழ்க்கையிலே வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காளா, அவளை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நான் எழில கல்யாணம் பண்ணி எழிலுக்கு மனைவியா அவங்கிற மாதிரி செமையா வந்து கத்திடுறாங்க. பின்னாடி வந்து காவியா வந்து இதெல்லாம் கேட்டுட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. உடனே வந்து மேடம் பாருங்க மேடம், பின்னாடி யார் இருக்கா? என்னடி நான் பேசினதெல்லாம் ஒட்டு கேத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மனோகரி. அப்படிலாம் நான் அதுவும் கேட்கலையே, நான் பந்து எடுத்துட்டு போலாம் தான் வந்தேன். ஏய் உனக்கு மேனஸ் இல்லை, அறிவு இல்லை, என்ன நினச்சிட்டு இருக்க? பந்து விழுந்துச்சுன்னா கதவை தட்டிட்டு வந்து கேட்கணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது கண்ணா திட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம காவியாவை. அவங்க ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. அபி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு? இல்லை பந்து வந்து விழுந்துருச்சு. என்ன ஆண்டி இப்படி திட்டுறீங்க? அவள் எதுக்கு எடுத்தாலும் அழுவான்னு தெரியும். அப்படி இருக்கும்போது அவள் இது மாதிரி டிஸ்டர்ப் ஆயிட்டானா ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன அபி பெரியவங்கிற மரியாதை எல்லாம் பேசிகிட்டு இருக்க? நான் இங்கே வந்து பார்த்தேன், நீங்கள் காவியாவை திட்டுறீங்க, அவள் ஃபீல் பண்ணுறா. உங்களுக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி பக்குவமாக நடந்துக்க தெரியாதா? அது மட்டும் இல்லாமல் இங்கே எந்த விதமான பொருளும் வந்து உடையும் இல்லை, சாதாரண விஷயத்தை எதுக்கு ஊதி பெருசாக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது உனக்கெல்லாம் எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்து வளர்க்காம போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு மனோகரி வந்து திட்டுறாங்க. நீங்கள் தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க ஆண்டி, அவ்வளோதான் சொல்ல முடியும்னோடனே அஞ்சலி பாப்பாவும் வராங்க. நம்ம கவின்னு வந்துடுறாங்க. எல்லாம் சுடரை சொல்லணும், சுடர் தானே இவளை கண்ணா பண்ணார் பேச சொல்லி கற்றுக் கொடுத்தது. நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், அப்பாவை கூப்பிடுங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். இங்கே காவியா வந்து அழுவுறா, காவியா வந்து எழிலோட பொண்ணு. அப்படி இருக்கும்போது யார் யாரை திட்டுறான்னு பார்க்கலாமா? நாங்கள் எல்லாருமே பேசுகிறோம், நீங்கள் வேணால் பேசி பாருங்க அப்படின்னு சொல்லும்போது மரியாதை இங்கேருந்து போங்கன்னொன்னே காவியா இங்கே இருக்கிறதெல்லாம் 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை, புரியாதவங்கள்ட்ட பேசி எந்த பலனுமே இல்லை, அதனால நமக்கேற்ற மாதிரி நம்ம தான் இருக்கணும், நீ அழுவாத காவியாங்கிற மாதிரி ஆறுதலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மனோகரி வந்து வேலைக்கு வந்து வாங்குறதுக்காக அந்த பேப்பர் வந்து வாங்கிட்டு வந்துடுறாங்க நம்ம சுடருக்கு. அந்த பேப்பர் வந்து கொடுக்கலாம் தான் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அஞ்சலி பாப்பா வந்து சாப்பாடு வந்து சாப்பிட வேணான்னு சொல்லி ஓட பார்க்குறாங்க. சுடர் வந்து அன்பா பாசமாக வந்து ஊட்டிகிட்டு இருக்கிறப்ப கனகவேல் பாட்டி வந்து பேசுகிறாங்க. ஆமாம், எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது ஒன்று நோண்டிக்கிட்டே இருந்தால் எப்படி ஜெரிமானம் ஆகும்? நிம்மதியாக 8 மணி நேரம் தூங்கினா தானே ஆகும், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து குழந்தைங்களை வந்து ராமையா வந்து ஸ்கூலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறப்ப இந்தா உனக்காக என்னோட பரிசுன்னு சொல்லி மனோகரி வந்து கொடுக்குறாங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா அவங்க ஒரு ஊருக்கு வந்து போகணும்னு ஆசைப்பட்டாங்க போல இருக்கு, வெளிநாட்டுக்கு. அந்த ஊருக்குள்ள சூப்பரான ஜாப் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. மாதத்துக்கு 10 லட்சம் ரூபா கிட்ட இருக்கும் போல இருக்கு. மேடம் உண்மையிலே நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்களா? ஆமாம், நீ ஆசைப்பட்டு கேட்டல அதனால தான். கனகவேல் பாட்டி வந்து கேட்குறாங்க, அவசியம் நீ போய் தான் ஆகணுமா? ஐயோ இவங்க என்ன இப்படி ஒரு ஆப்பு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனோகரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவளோட ஆசையே சின்ன வயசுலேருந்து அந்த ஊருக்கு போகிறது தான், அதனால தான் நான் ஒரு ஃபோன் கால் பண்ணியே உனக்கு முக்கியமான இடத்துல வந்து வாங்கி கொடுத்துட்றேன். சந்தோஷமாக வந்து போகிறாங்க. இவன் என்ன இவ்வளோ ஹாப்பியாக இருக்கா, போனால் நமக்கு நிம்மதி.